வணக்கம். மக்கள் பார்வையில் தமிழக வெற்றி கழகம். துப்பாக்கி படத்துல கிளைமேக்ஸ்ல ஒரு டைலாக் சொல்லுவாரு விஜய். அந்த பயம் இருக்கணும்டா, அந்த டைலாக் தான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கிறோம். இந்த திருச்சியினுடைய அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மக்கள் சந்திப்புங்கிறது திருச்சியில கடந்த 13ஆம் தேதி நடந்தது. இன்னைக்கு தேதி 16. 3 நாள் கழிச்சு ஏன் இந்த வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத காரணத்தை நான் முதல்ல சொல்றேன். ரியாக்ஷன், அப்புறம் ஆப்போசிட் ரியாக்ஷன், இதுக்கெல்லாம் காத்திருந்து இதுக்கெல்லாம் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ நான் இப்போ மேக் பண்றேன். ஸோ முதல்ல அந்த நிகழ்வுகள்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க, நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்ல. இங்கேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சி திருச்சி போகிறது, திருச்சியிலேருந்து ஏர்போர்ட் வெளியே வருது, அங்கேருந்து மரக்கடைக்கு போகிறது, இதான் பிளானாக இருந்துச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து அந்த வகையில் நடக்கலை, அதை விட சிறப்பாக நடந்துருச்சு. அதனுடைய ப்ளஸ்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல மைனஸ்லாம் பார்த்துருவோம். ஏன் வந்து எடுத்தோடனே மைனஸ் சொல்றீங்கன்னா, இந்த சேனல் வந்து மக்கள் பார்வையில் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது அந்த சேனலுடைய பேர். ஸோ அதனால ஒரு பொது பார்வையில நியூட்ரல் பீப்புளுடைய ஸ்டாண்ட்ல இருந்து இது எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல சொல்லலாம். இதை வந்து விஜய் அவர்களையோ தமிழக வெற்றி கழகத்தினரையோ பிளேம் பண்றேன்னு நான் சொல்லல. ஆனா ஒரு தலைவர் வராரு, அந்த தலைவர் போய் பேசணும் இல்லைங்களா? போய் ஒரு இடத்துல போய் ஒரு டெஸ்டினேஷனை ரீச் பண்ணி போய் பேசணும். அதுக்கு விடணும்ல. நமக்கு அன்பு இருக்கு, பார்க்கணும்னு நினைக்கிறோம். விஜய் அண்ணா, விஜய் தம்பி, விஜய் வந்து மாமாவை நினைக்கிறவங்க, தாய் மாமாவை நினைக்கிறவங்க, தலைவனா நினைக்கிறவங்க, பையனா நினைக்கிறவங்க எல்லாரும் ஓகே தான். இந்த சில இந்த கதறல் அங்கிள் குரூப் சொல்ற மாதிரி என்னது கருத்து இல்லாத கூட்டம், கொள்கை இல்லாத கூட்டம் அப்படிலாம் கிடையாது. ஏன்னா இங்க எல்லா வயசுக்காரங்களும் இருக்காங்க. இன்னும் எத்தனை நாள் கிட்ட இதையே சொல்லி ஊட்டிக்கிட்டு இருப்பீங்கன்னு தான் தோணுது. அதுக்கெல்லாம் நம்ம கடைசியா வரும். பட் நம்ம பக்கத்துல நம்ம சைட்ல என்னென்ன இருக்குங்கிறத முதல்ல பேசிடுவோம். ஏர்போர்ட்ல கூட்டம் கட்டுக்கடங்காம வந்ததுனால அந்த பேரிகேடை உடைச்சது. திருச்சி ஏர்போர்ட் உங்களுக்கே தெரியும், ஒன்றும் பெரிய ஹைஃபையான ஏர்போர்ட்லாம் கிடையாது, சாதாரண ஏர்போர்ட் தான். ரொம்ப பெரிய ஏர்போர்ட்டும் கிடையாது, சின்ன ஒரு ஏர்போர்ட் தான். இப்போதான் அதோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பில்ட் பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அந்த ஏர்போர்ட்டே ஸ்தம்பிச்சிருச்சு மக்கள் கூட்டத்தினால அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து அந்த டெஸ்டினேஷன் பாயிண்ட் விஜய் அடையிற வரைக்கும் நடந்த அந்த விஷயங்கள்லாம் ஜஸ்ட் ஒரு 6 கிலோமீட்டருக்கு 5 மணி நேரம் ஆயிருக்கு அப்படிங்கும்போது அது மக்களுடைய ஆதரவு இல்லாம அன்பு இல்லாம அது நடக்காது. காசு கொடுத்து கூட்டின கூட்டம் இல்லை, இதெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். ஆனா அரசாங்கத்தினுடைய உளவுத்துறை இன்டெலிஜென்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களும் சரி காவல்துறையும் சரி, இப்போ ஜெயலலிதா அம்மாவோ இல்ல இதை விட இன்னும் பெரிய தலைவர்களே, நீங்க சொல்ற திராவிட தலைவர்களோ இல்ல தேசிய தலைவர்களோ கூட வரும்போது இப்படி ஆகலை தானே. அப்போ அதுக்குன்னு ஒரு புரோட்டோகால் நீங்க வைக்கிறீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? இப்ப அடுத்த சனிக்கிழமை நாகப்பட்டினத்துல, திருவாரூர்ல, மயிலாடுதுறையில விஜய் பிரச்சாரம் பண்ணதுக்கு பல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், அது கேஸ் போட்டிருக்காங்க. இப்போ நீங்க வந்து போகக்கூடாது, உங்களால பப்ளிக் நியூசன்ஸ் ஆகுது அப்படின்னு. அப்ப இது எல்லாமே ஏதோ ஒரு ஆல்ரெடி ப்ரீ பிளான்டு மாதிரி தெரியுதுல. வேணும்ட்டே மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக விட்டு வேடிக்கை பார்த்துட்டு உருவாக விட்டுட்டு மக்களுக்கு ஒரு வெறுப்பு வரும், ஒரு நியூட்ரல் ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு வெறுப்பு வரும். அதை வச்சு இந்த ஆளை நம்ம காலி பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா you have to grow, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா மக்கள் வந்து யாரையும் காசு கொடுத்து கூட்டு வரல.
குழந்தைகளை கூட்டு வராதீங்க, கர்ப்பிணி பெண்களை கூட்டு வராதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும், இது விஜய் சொல்லலைன்னா பரவாயில்ல, ஒவ்வொரு வாட்டியும் சொல்றாரு, இந்த தடவையும் சொன்னாப்ல. அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் வர்றாங்க எங்க அண்ணனை பார்க்கணும்னா அதை நீ எப்படா தடுக்க முடியும்? உரிமையில பேச நினைக்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கதறல் போயிட்டு இருக்கு 2 நாளா. ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் அதை பார்த்துட்டு தான் நான் இந்த வீடியோ பண்றேன். திமுக இவ்வளவு மினிஸ்டர் இருக்காங்களா, இவ்வளவு பேர் பேசுவாங்களா அப்படிங்கிற ஒரு இந்த மூர்த்தின்னு ஒரு மினிஸ்டர் பேசுறாரு, அன்பில் மகேஷ்னு ஒரு அவர் மினிஸ்டர் தானோ, அவர் வந்து மாடல் மாதிரி இருக்கிறாரு, மேல் மாடல் மாதிரி, அவருக்கு ஃபேன்ஸ்லாம் வேற இருக்கிறாங்க. அவரு வந்து பேசுறாரு, நாங்க வந்து என்ன வளர்ச்சி பணிகள் பண்ணிருக்கோம்னு விஜய் கண்ணுக்கு தெரியாதா, சும்மா ஊருக்கு வந்தா நேரு பேசியிருக்கிறாரு, ப. சிதம்பரத்தினோட பையன் அவர் பாசிட்டிவா பேசியிருக்கிறாரு, திமுக இருக்கிற பல பேரும் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு அதிபர் ஒருத்தர் ஆமக்கரி அதிபர், அவர் கடைசியா நம்ம வருவோம். ஸோ முதல்ல இந்த விஷயங்களை நம்ம சரி பண்ணாம அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு போறது முறையா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இது ஒரு தற்கூரி கூட்டம், இது ஒரு விசில் அடிச்சா குஞ்சு கூட்டம், இது ஒரு ஒரு நாகரிகம் இல்லாத மக்களுக்கு இடையூறு செய்யக்கூடிய கூட்டம் அப்படின்னு சொல்லாத வாய்களே கிடையாது. அப்போ அதை டிஸ்ப்ரூவ் பண்ணணும்னா அதுல இருந்து கொஞ்சமாச்சும் மாறணும்னு நான் சொல்றேன். ஓகே, இது இப்ப தமிழ்நாட்டினுடைய ஒரு என்ன சொல்லலாம், ஒரு நேர்மை பசியால கூட இந்த ஆதரவு விஜய்க்கு வரலாம். எல்லாரும் அதுல வந்து அவங்க எல்லாரும் அப்படி விஜய் ஃபேன்ஸ் அப்படி உயிரை கொடுப்பாங்க அப்படி நான் சொல்லல. இவனுங்க பண்ண இந்த ரெண்டு கட்சிகளும், ஏன் இதுக்கு முன்னாடி ஆண்ட எல்லா கட்சிகளும் பண்ண தொல்லை தாங்க முடியாம ஜனங்க வந்து ஒரு 50 வருஷமா சஃபர் ஆயிருக்காங்க. அதனாலதான் விஜயகாந்துக்கு ஆதரவு வந்துச்சு. அதே ஆதரவு, அதோட அதிகமான ஆதரவு இப்ப விஜய்க்கு வருது. காரணம், அவர் பீக்ல இருக்கும்போது அவர் சொன்ன மாதிரி கெரியரோட உச்சத்துல தான் இருக்காரு. அது ஜனநாயகன் வரும்போது உங்களுக்கு தெரியும். கெரியரோட உச்சங்கிறது வேற, மார்க்கெட்லயே நான் தான் நம்பர் 1ங்கிறது வேற. ரெண்டுமே அவர் தான். இப்போ இது தெரியாம சில மார்க்கெட் போன ஆளுங்கெல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம பேசுவோம். ஸோ இங்க இருந்து ஒரு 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 பாயிண்ட்ல இறங்கி அங்கிருந்து பேச போகணும்னா பேச விடணும். பேசினாதான் அவர் என்ன பேசினாருன்னு புரியும். இதுல தொழில்நுட்ப கோளாறு, மைக் இஷ்யூஸ் எல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா பேசிட்டு இருக்காங்க. நீ மக்களை காப்பாத்த போறியா, முதல்ல மைக்கை சரி பண்ணு. மக்களை சரி பண்ண போறியா, மக்கள் பிரச்சனையை சரி பண்ண போறியா, முதல்ல உன் மைக்கை சரி பண்ணு. இதெல்லாம் என்ன டெக்னிக்கல் இஷ்யூஸ் யாருக்கு வேணாலும் வரும். ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ்ல ஒரு சின்ன ஒரு டீமை கண்டக்ட் பண்ணி மீட்டிங் கண்டக்ட் பண்ணது எவ்வளவு கஷ்டம்னு கார்பரேட்ல ஒர்க் பண்ணவங்க தான் தெரியும். அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய மாபு கூட்டம், அங்க இருக்கிற அக்கோஸ்டிக்ஸ்னா தெரியுமா தெரியல, அந்த ஒலி ஒலி அமைப்புகள் அதை வந்து சரியா பண்ண முடியுமா? ஒரு ஒரு மாநாட்டிலேயோ ஒரு க்ளோஸ்டு ரூம்லயோ நடக்கக்கூடிய மீட்டிங் அளவுக்கு ஒரு ஓப்பன் ஏர்ல இருக்காது. இப்ப மத்தவங்களாம் பேசுறாங்களே, கத்துக்கிறாங்க. நீங்க தானே சொல்றீங்க அரசியல் விஜய் கத்துக்குட்டி குழந்தைன்னு, குழந்தை கத்துக்கிட்டோம் என்ன இப்போ? ஸோ அதனால தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஏற்பாடுகள் இன்னும் கொஞ்சம் ப்ராப்பரா இருந்திருக்கணும் டெக்னிக்கலி ஸ்பீக்கிங். அண்ட் அந்த கூட்டத்தை விளக்குறதுக்கு, அந்த வாகனத்தை தடை இல்லாம போக வைக்கிறதுக்கு லைட்டா தடியடி நடத்திருக்கலாம் அப்படிலாம் சில பேர் பேசுறாங்க. தடியடி நடத்துற அளவுக்கு அந்த கூட்டம் கட்டுக்கடங்காம இருந்துச்சுதான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா உளவுத்துறை, அதாவது இன்டெலிஜென்ஸ் வந்து இதை ஸ்மெல் பண்ணி விஜய்க்கு இது வரைக்கும் யாருக்கும் இல்லாத ஆதரவு இருக்குன்னு தெரிஞ்சுதான் இதை வந்து அப்படியே விட்டாங்க அந்த கோலை. மேபி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்திருக்கலாம், நமக்கு தெரியல. இது வந்து யாருடைய வேலை? போலீஸோட வேலை தானே. போலீஸ் கிட்ட அப்புறம் எதுக்கு பர்மிஷன் கேட்கறோம், எதுக்கு பாதுகாப்பு கேட்கறோம்? இப்ப நான் கூட்டம் நடத்தணும்னா, ஒரு பப்ளிக் பிளேஸ்ல நான் வந்து கூட்டம் நடத்தணும்னா, நான் கூட்டம் நடத்த போறேன்னு மட்டும் ஒரு பர்மிஷன் கொடுக்காம நீங்க எனக்கும் மக்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். நீங்க எல்லாரும் சேர்த்து தானே சிஎம் அங்கிள். நீங்க வந்து ஓகே, அது அப்புறம் பேசுவோம். பட் அந்த பார்க்ல வந்து போலீஸோ இல்ல இன்டெலிஜென்ஸோ வேணும்னே ஏதோ பண்ணிருப்பாங்களோன்னு ஒரு டவுட் வருது. வேணும்னே இப்படி ஒரு மாபு அப்படியே பாத்தீங்களா, விஜய் எந்த ஊருக்கு போனாலும் தொல்லையா இருக்கு, பப்ளிக் நியூசன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்ற ஆளுங்களும் இருக்காங்க. நாங்க நியூட்ரல் ஃபேன்ஸ், இதுதான் டைம்னு இந்த சில பேரோட ஃபேன்ஸ், இன்னும் சில பேரோட ஃபேன்ஸ், இவங்களாம் வந்து வன்மத்தை கக்குறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, வேற யாருக்கும் வராத கூட்டம் ஒருத்தனுக்கு வருதுன்னா அது வெறும் சினிமா கூட்டம் எப்படி சொல்ல முடியும்? திருச்சியில மட்டும் கிடையாது, அரியலூர்ல எப்படி பேசின, அரியலூர்ல திருச்சியில விட்டதை பிடிச்சிட்டார். திருச்சியில என்னெல்லாம் பேசணும்னு நினைச்சாரோ அதெல்லாம் அரியலூர்ல பர்ஃபெக்டா பேசினாருங்கிறதான் என்னுடைய கருத்து. ஒரு மைக்கு ரெண்டு மைக்கா வச்சு பேசினது. பெரம்பலூர்ல நைட்டு 12:30 1 மணிக்கு அவ்வளவு கூட்டம் நிக்குதுங்க. ஒரு நடிகனை பார்க்கறதுக்கு ஏன் அப்படி நிக்க போகுது? இது வந்து கண்டிப்பா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும் நாம சொல்றோம். எதிரிகள் வந்து அது ஆட்சி மாற்றத்தெல்லாம் ஏற்படுத்தாது, நீங்களாம் சின்ன பசங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த வேணாம், உன்னுடைய வாக்கு சதவீதத்துல ஒரு சரிவை ஏற்படுத்தினா போதும். நீ காண்டானி இல்ல அது போதும், நீ பயப்படுற இல்ல அது போதும். இப்போ அந்த பயம் பாட்டுக்கு வரும். ஒரு கட்சி ஜஸ்ட் 1.5 வருஷம் ஆன ஒரு கட்சி, 2 வருஷம் ஆன ஒரு கட்சி, இந்த கட்சியை பார்த்து மத்தவங்க பயப்படுறாங்க அப்படின்னா அவங்க அது ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா வந்து 15 வருஷமா கட்சி நடத்திட்டு டெய்லி விஜய் பத்தி நான் கடிப்பேன், நான் வந்து குலைப்பேன், யாரோ போட்ட எலும்பு துண்டுக்காக 100 கோடி எலும்பு துண்டுக்காக 100 கோடி ரூபாய் எலும்பு துண்டுக்காக நான் கடிப்பேன். இந்த ஆளு இப்ப மட்டும் இல்ல, யாரெல்லாம் புதுசா கட்சி ஆரம்பிச்சாலும் அப்பெல்லாம் இந்த ஆள் கதறி இருக்கான். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சப்பவும் இந்த மாதிரி கதறி இருக்கான், வீடியோஸ் இருக்கு. இன்னைக்கு வந்து அஜித் வந்தா கூட்டம் வரும், அஜித்தை வர சொல்லுங்க, வெளியே வீட்டோட வெளியே வர சொல்லுங்க. ஆண்மை இருக்கிறவங்க தான் அரசியலுக்கு வரணுங்கிறது என்னுடைய கருத்து. அப்படி ஆண்மை இல்லாதவங்க இங்க நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தி நம்ம பேசுவோம். இப்ப அஜித் வந்தா கூட்டம் வரும், நயன்தாரா வந்தா கூட்டம் வர சொல்லுங்களேன், பாப்போம், போட்டு பாத்துருவோம். எங்க வர சொல்லுங்க. நான் ஒண்ணு சொல்றேன், சீமான் அவர்களே, உங்களுக்கு வேற எந்த அடமொழியும் அண்ணன் போன வீடியோ கூட அண்ணன் தான் பேசினேன். அந்த அடமொழியில நீ தகுதியான ஆள் கிடையாது. நீ மனநோயாளின்னு நான் சொன்னேன், நீ மனநோயாளி இல்ல, நீ ஜெலுசில் குடிக்க வேண்டிய ஆளு. மத்தவங்க எல்லாம் கெட்ட வார்த்தைலாம் சொல்லி உன்னை திட்டிட்டு இருக்காங்க. எனக்கு அது வேணாம். எனக்கு வந்து அது அந்த மாதிரி பேசி இங்க அதை பேசி இன்னும் ஆக போறது இல்லைங்கிறது எனக்கு தெரியும். இன்னொன்னு, தளபதியே உன்னை வந்து இக்னோர் தான் பண்ணாரு. நான் என்னைக்கா இருந்தாலும் செத்ததையும் கெட்டு போனதையும் தொட மாட்டேன்னு சொல்லி நீ என்ன வேணாலும் கதறு. சோ விஜயகாந்த் ஆரம்பிச்சப்பவும் இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு. மக்கள் நல கூட்டணின்னு விஜயகாந்த், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டம், வைகோ அவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சாங்க இல்லையா ஒரு எலெக்ஷன்ல, ஜெயலலிதா சொல்லி தான் அமைச்சாங்கன்னு சொல்றாங்க. அந்த கூட்டணி வந்தப்போ மக்கள் நல கூட்டணியோட நான் ஓட்டு வாங்கி காட்டல, நான் கட்சியை கழிச்சிட்டு போறேன். எங்கடா கலைக்கல, ஏன் கலைக்கல? சோ நீ கட்சியை உன் கட்சிக்குள்ளேயே எவனும் வளரக்கூடாதுன்னா நிறைய பேர் வெளியே போயிட்டாங்க. நீ உங்க வளர விட மாட்டேங்கிறதுனால தான் வெளியே போயிட்டாங்க. உன் கூட ஒரே ஒரு மஞ்சள் பொடி மட்டும் இருக்குது, அதுவும் ஏன் இருக்குதுன்னு தெரியும். ஒரு வீடியோக்கு 2 லட்சம் வாங்கிட்டு இருக்குது, அது விட்டுருங்க. நீ வந்து விஜய் ரசிகர்கள் வந்து நிறைய பேர் கோவப்பட்டாங்க, தமிழக வெற்றி கழகத்தினரும் நிறைய பேர் கோவப்பட்டாங்க. நீங்க வந்து விஜய் தமிழக வெற்றி கழகத்துக்கு மன்னிப்பு கேட்கணும், இந்த மாதிரி தொடர்ந்து விஜய் பத்தி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு. பஸ் அவர் எங்க பஸ் நம்ம கிட்ட மன்னிப்பு அவர் விஜயலட்சுமி அண்ணி கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்குது. நாம தேவையில்லை அவருக்கு, அண்ணி போதும் சரியா. அவர் ரேஞ்ச் தான் அவ்வளவுதான். அவருடைய தமிழுக்கும் அவருடைய இயற்கை ஆர்வலர் அவர் பேசின விஷயங்களுக்கும் நாமளும் ஃபேனா தான் இருந்தோம். பட் இன்னைக்கு ஒரு சின்ன பையன் உன்னோட, நீ உங்களுக்கு 62 வயசு ஆகுது, ஒரு சின்ன பையன் வந்து கட்சி ஆரம்பிச்சு நம்மளை ஓவர்டேக் பண்ணி போறான்னு நீ ஒரு நல்ல பெரிய மனுஷனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும்? சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? ஒதுங்கி போயிடணும். சரிப்பா தம்பி, உன் கொள்கை உனக்கு, என் கொள்கை எனக்கு, போட்டு பாத்துருவோம், அதோட நிறுத்திக்கணும். அதை விட்டுட்டு டெய்லி அறுப்புக்கு வந்த பண்ணி மாதிரி கத்திட்டு இருந்தா நான் இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா நீ இப்படி பேச வைக்கிற, எங்களை பேச வைக்காதனே அப்படின்னு போன வீடியோல சொன்னேன். இப்ப நீ பேசுறல, உனக்கெல்லாம் உன் மொழியில பேசினாதான் புரியும். அதனால சும்மா கதறது. சிம்பிளா சொல்றேன் TVK guys, அந்த ஆளுக்கு இப்ப லைம் லைட் வேணும். அதாவது எப்பவுமே அவரு வெளிச்சத்துல இருக்கணும், அதுக்கு விஜய் பத்தி பேசணும், அவ்வளவுதான் அவருடைய ஸ்ட்ராட்டஜி. நான் சொல்லி காட்டுறேன், இந்த வீடியோ நான் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறமும் திரும்ப ரீப்ளேவா ஷார்ட்ஸ் போடுறேன். நீ வாங்கின 8% கண்டிப்பா இந்த தடவை உனக்கு கிடைக்காது, அவ்வளவுதான். உன்னை பத்தி இதுக்கப்புறம் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்போ நம்ம சாரை பத்தி சொல்லுவோம். My dear sir, அதாவது அங்கிள் அப்படிங்கிறது ஒரு கெட்ட வார்த்தையா? இது ஒரு மரியாதையான வார்த்தை தானே. நானே வீடியோல சொல்லியிருந்தேன், அதை விஜய் சொல்லியிருக்காரு. நான் மரியாதையா பேசினா கூட தப்பா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. கரெக்டு தானே? மாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க, அங்கிள் தானே கூப்பிட்டாங்க. மேபி சின்ன வயசுல இருந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஒரு உதயநிதியோட ஃப்ரெண்டா கூட இவர் அப்படிதானே இருந்தாரு. குருவி படம்லாம் நடிச்சு கொடுத்ததே இவர் தானே. ஸோ அதனால அந்த மரியாதை அன்பின் மிகுதியால சொல்லியிருக்கலாம், அது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாம முன்னாடியே சொன்ன வீடியோல சொன்ன மாதிரி அந்த பர்டிகுலர் மாவட்டத்துக்கு போகும்போது அந்த மாவட்டத்துடைய லோக்கல் இஷ்யூஸை பேசணும்னு சொன்னா அது ரொம்ப அழகாவே பண்ணாங்க. தொழில்நுட்ப கோளாறு காரணமா திருச்சியில அதை சரியா செய்ய முடியல. பரவாயில்ல, திருச்சி is city, பெரம்பலூரோ அரியலூரோ சிட்டி கிடையாது. அதனால அங்க ஓரளவு பேச முடிஞ்சது. Trichy that is congested city. நான் அங்க போகும்போதே எனக்கே கடுப்பா தான் இருக்கும் கார் ஓட்டிட்டு போகும்போது. நான் தப்பு சொல்ல, சென்னை அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ்ஸ்லாம் இருக்காது. ரிங் ரோடு, பைபாஸ் இந்த மாதிரி நிறைய இல்லை இருக்குது, நிறைய இல்லை. ரொம்ப சின்ன ஒரு கன்ஜஸ்டடான ஏரியால அவ்வளவுதான் பண்ண முடியும். இன்னொன்னு, விஜய் மாதிரி ஒருத்தர் வந்து தான் போனா கூட்டம் வரும்னு தெரிஞ்சுதான் நிறைய இடங்களுக்கு அவர் போகாம இருந்தார். தூய்மை பணியாளரோ இல்லை எந்த பிரச்சனையா இருந்தாலும் கூப்பிட்டு பேசினாரு. மழை வெள்ளம் பாதிப்பு வந்து அதுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, நீங்க என்ன இப்படி பண்றீங்கன்னு. இப்போ தெரியுதா? சோ இந்த டிஎம்கே நம்ம ஸ்ட்ரைட்டாவே சொல்லலாமே, டிஎம்கே ஆளுங்க வந்து கதறாங்கன்னா நான் ஒன்னே ஒண்ணு கேட்கறேன், அவன் சின்ன குழந்தை, விஜய்க்கு அரசியல் தெரியாது, விஜய்க்கு எதிர்கட்சி சாரி ஆளுங்கட்சியை எதிர்த்து அரசியல் பண்ணனா அங்க ஒண்ணுமே தெரியாது. உண்மைதான், இப்பதான் வளர்றோம். என்ன இப்போ நீ எப்படி வளர்ந்த? 75 வருஷத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ்க்கு எதிர்த்து எப்படி வளர்ந்த? அப்போ வந்து எழுத்தாற்றலும் இலக்கிய ஆற்றலும் தமிழாற்றலும் இருந்த அறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் போன்றவர்கள் உங்களுக்கு பலமா இருந்தாங்க அப்போதைய காலகட்டத்துக்கு. இன்னைக்கு போய் நான் வந்து சங்க இலக்கியத்திலிருந்து விஜய் பாட்டு பாடினார்னா, கலிங்கத்து பரணியில இருந்து பேசினாரா, எவனாவது கேட்பானாயா? நீங்க ஒரு கிராமர் வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதாவது ஒரு துண்டை போட்டுக்கணும், ஒரு அப்படியே ஒரு ஜவ்வாது சந்தனம் அந்த பழைய ஆளுங்கெல்லாம் போட்டுப்பீங்களே, அத்தர், இந்த மாதிரி விஷயங்களை போட்டுக்கிட்டு ஒரு டிப்பிக்கல் அரசியல்வாதியா இருக்கணுங்கிறத நீ பண்ணிருக்க. அதை நாங்க ஏன் ஃபாலோ பண்ணணும்? இப்போ எனக்கு 38 வயசு ஆகுது. என்னை விட சின்ன வயசுல இருக்கிறவங்க ஒரு 18ல இருந்து ஒரு 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க நான் பேசுற அளவு கூட அவங்க கேட்கறதுக்கு பொறுமை இருக்காது. அப்ப அதுக்கு எப்படி சொல்லணுமோ அப்படிதானே அவர் சொல்றாரு. சோ இதுல வந்து நாங்க தோக்க தானே போறோம். உன் பாயிண்ட் ஆஃப் வியூ நாங்க தோக்க போறோம். தமிழக மக்கள் முடிவெடுப்பார்கள், தமிழக மக்கள் பண்ணுவாங்க, பண்ணட்டும். நீ ஏன் கதற? உனக்கே இவ்வளவு இன்செக்யூரிட்டி? இன்செக்யூரா இருக்கிறவங்க தான் இவ்வளவு பேசுவாங்க. நீ பெரிய இதுதானே, அப்புறம் ஏன் நீ வந்து திரும்ப திரும்ப கதற? என்னது, கொள்கை இல்லாமல் குமாலம் அடித்துக் கொண்டு மக்களுக்கு இடையூறு செய்யற கட்சி நாங்க இல்லையா? கைஸ், இப்ப சீஃப் மினிஸ்டர் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நாளைக்கு வந்து 17ஆம் தேதி முப்பெரும் விழா கரூர் பக்கத்துல கோடாங்கிப்பட்டின்ற ஒரு ஊர்ல நடக்க போகுது. நாளைக்கு இன்னும் பயங்கர ஸ்டேட்மெண்ட் ஸ்டண்ட் எல்லாம் வரும், அதை பார்ப்போம். இப்போ சீஃப் மினிஸ்டர் கொண்டு சொன்ன ஸ்டேட்மெண்ட் வரும், மக்களுக்கு இடையூறு செய்யற கட்சி நாங்க இல்லையா? ஒண்ணுமே இல்ல, பிரியாணி அண்டா டிஎம்கே அப்படின்னு கூகுள் பண்ணுங்க. பிரியாணி அண்டா டிஎம்கே கூகுள் பண்ணுங்க. நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்ப்பா. அப்ப நான் சொன்னா அப்புறம் ஐயோ எனக்கு பயமா இருப்பா. கூகுள் பண்ணி பாருங்க, வேற ஒண்ணும் நான் சொல்றதுக்கு இல்ல. இது மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இருக்கு. வரலாறு படிச்சான் இந்த திமுக அதிமுக இந்த திராவிட கட்சியினுடைய வரலாறு படிச்சவனுக்கு இது எல்லாமே தெரியும். ஓகே, நீங்க இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. ஒரு ஒரு லிஜெண்ட் இளையராஜா, அவருக்கு விழா எடுத்தது சரிதான். அவருடைய பாடல்கள் ரொம்பவே நம்ம எல்லாரோட வாழ்க்கையோடும் கனெக்ட் ஆயிருக்குதான். ஆனா நீங்க எவ்வளோ பெரிய படிச்ச ஆளா இருக்கலாம், எவ்வளோ எலிஜிபிளான குவாலிஃபைடு ஆளா இருக்கலாம், நீங்க it's about how you treat people. Ilaiyaraaja தனிப்பட்ட முறையில எப்படிப்பட்ட நபர், ஒருத்தனுடைய 50 வருட உழைப்புக்கு மதிப்பு கொடுக்கணும், இல்லைன்னு நான் சொல்லல. ஒரு அரசாங்கம் அதை செஞ்சிருக்குது முதல் முறையா, அதுவும் ஓகே. ஒரு சீஃப் மினிஸ்டரே பாவம் அவருக்கு இருக்கிற ரொம்ப பிஸியான ஷெடியூல்ல 4 மணி நேரம் 5 மணி நேரம் அங்க போய் உட்காந்துருக்காரு. தூய்மை பணியாளரை போய் பார்க்க முடியல, இன்னும் வேற எங்க வேங்க வயல் போக முடியல, எங்கெல்லாம் பிரச்சனை இருக்குதோ அங்கெல்லாம் போக முடியல. ஆனா இங்க போய் 5 மணி நேரம் உட்காந்துருக்க முடியுது. இதோட ஹைலைட் என்ன தெரியுமா? 2 பேர் இருக்காங்க, சகாதேவன் மகாதேவன் மாதிரி. ரிட்டையர் ஆயிட்டாங்க. நாம சொல்லிட்டோம், யோ நீங்க ரிட்டையர் ஆயிட்டீங்க, இன்னும் சும்மா சினிமால உட்காந்து என்ன பண்றீங்கன்னு. ஆனாலும் அடங்க மாட்டாங்க. உங்களுக்கு அப்புறம் வந்த பையன் சினிமால ஜெயிச்சு கொடி நாட்டிட்டு அடுத்ததுக்கு போயிட்டான். உங்களுக்கு அப்புறம் இருக்கிறவனுக்கு இருக்கிற மெச்சூரிட்டி உங்களுக்கு இல்ல. நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும், ரஜினிகாந்த் அண்ட் கமல்ஹாசன். இவங்க 2 பேருக்கும் அடமொழி கொடுத்து பேசுற அளவுக்கு அவங்களுடைய நடவடிக்கைகள் நடத்த இல்ல. நடத்த சரியில்லைன்னா பேச்சும் சரியா இருக்காது. ஏன் அப்படி சொல்றேன் நடத்த அப்படின்னா, கலைஞர் வந்து இலக்கியவாதி, சினிமாலேருந்து வந்தாரு, அவர் கட்சி வளர்த்தாரு, தமிழுக்கு முக்கியமான ஆள், இதெல்லாம் மாற்று கருத்து இல்ல. கலைஞர் இருந்தப்பவே கமலை வந்து அவர் திமுக கூப்பிட்டதாகவும் கமலை வந்து மறுத்ததாகவும்லாம் கமலே சொல்லியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட திமுகவை எதிர்த்து கமல் அரசியல் பண்ணாரு. நாமளும் மக்கள் நீதி மையத்தினுடைய மெம்பரா இருந்து கடலூர்ல நிறைய விஷயங்கள்ல இன்வால்வ் ஆயிருந்து ஓட்டு போட்டு, அதாவது என் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தப்போ அவங்க சொன்னாங்க, என்னப்பா உங்களால இவ்வளவு மாஸ் காமிச்சிட்டாரு அது இதுன்னு பேசும்போது, இது முன்னாடி நான் மக்கள் நீதி மய்யம், நடுவுல நாம் தமிழர், இப்ப இந்த கட்சி அப்படின்னு சொன்னாங்க. நான் யோசிச்சு பார்த்தேன், ஆமால நம்ம இப்படி மாறிட்டே நம்ம பச்சோந்தியா? நம்ம பச்சோந்தி இல்ல, இந்த அரசியல் வியாதிகள் திமுக அதிமுக இந்த சாக்கடையில இருந்து எவனாச்சும் ஒருத்தன் வந்து ஆண்மையுள்ள ஒருத்தன் வரமாட்டானா, அவனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோமான்னு உண்மையான ஆர்வத்தோடையும் சமூக அக்கறையோடையும் ஆண்மையோடையும் முக்கியமா அரசியல் நிலைப்பாட்டை ஒருத்தன் சோசியல் மீடியால காட்டுறானா அவனுக்கு இருக்கிற தைரியம் மாதிரி வேற எவனுக்கும் வராது. சோ அதனால நாம வந்து புதுசு புதுசா ஒரு கட்சிக்கு சப்போர்ட் பண்றோம். எவனாச்சும் ஒருத்தன் வரமாட்டானா, நாளைக்கு இதே விஜய் தப்பு பண்ணாலும் நம்ம கேள்வி கேட்போம், அதுல மாற்று கருத்தே இல்ல. சும்மா தளபதி அண்ணா அப்படின்னு மட்டும் போற கூட்டம் அது இருக்குது, அது இல்ல, நான் அது இல்ல. அதனால நான் சொல்றேன், நான் வந்து இதுக்குள்ள வரதுக்கு காரணம் என்னன்னா, அந்த விழாவை நீங்க நடத்துனது பிரச்சனை இல்லை. பொதுவா இந்த மாதிரி விழா, இசை விழாக்கள் நடந்தா அதை ரெக்கார்ட் பண்ணி என்னைக்காச்சும் ஒரு நாள் ஹை பிரைம் டைம்ல டிஆர்பி அதிகமா வரக்கூடிய சண்டேலயோ இல்ல அந்த மாதிரி நேரத்துல ஒளிபரப்புவாங்க. இதை லைவா காட்டுற அளவுக்கு அது அவ்வளவு பெரிய ஈவெண்டானு எனக்கு தெரியல. பாடல் நிகழ்ச்சி தானே, ரெக்கார்ட் பண்ணி எப்ப போடலாம்ல. ஒரு பெரிய பெரிய சினிமா இதை விட அதிக செலவுல பண்ணக்கூடிய திரைப்படங்களுடைய ஆடியோ லான்ச்சே நீங்க வந்து ரெக்கார்ட் பண்ணி ஹைலைட் பண்ணி அதை எப்போ ஒளிபரப்பணுமோ அப்போ ஒளிபரப்புறீங்க. விஜய் அன்னைக்கு நிகழ்ச்சி வைக்கிறாருங்கிறதுனால 13ஆம் தேதி நீங்க இதை பண்ணல, நாங்க பொதுவா பண்ணோம்ப்பா அப்படின்றீங்களா. அடுத்தடுத்த வாரம் இருக்குல்ல, இந்த டிசம்பர் 20 வரைக்கும் இருக்குல்ல விஜயோடைய சுற்றுப்பயணம், அப்பெல்லாம் ஏதாச்சும் ஃபில் பண்ணுவேன்னு தெரியல. ஸோ அந்த விழாவுடைய ஏற்பாடு இதெல்லாம் ஓகே. பாடல்களை பத்திலாம் நான் வந்து சொல்ற அளவுக்கு நமக்கு இசை மேதமை கிடையாது. நமக்கும் பல 80s 90s பாடல்கள்லாம் ரொம்ப பிடிக்கும். பட் அந்த விழாவை ஏற்பாடு பண்ண நேரமும் அந்த விழாவில பேசின விதமும், இப்போ ரஜினிகாந்த் எல்லாம் பேசினாரு, கமல் கூட பரவாயில்ல. கமல் வந்து டிஎம்கேல போய் ஜால்ரா போடுறதே எனக்கெல்லாம் அருவருப்பா இருக்கு. சரியான வார்த்தை அதுதான். நேர்மையான கொம்பன், நேர்மையா இருக்கிறவன் ஊழல்வாதிகளோட என்ன வேலை? கெட்டவன் தெரிஞ்சப்பறம் அவனோட என்ன பேச்சு? சும்மா பேசினேன் எதுக்கு?
நியாயமான ஆள்னா நியாயமான ஆளோட மட்டும்தான் இருக்கணும். அது கமல் சாப்டர் முடிஞ்சு போச்சு. ஆனா அந்த ஆள் அங்க வந்து பெருசா அரசியல்லாம் பேசல. அந்த ஆள் வந்து இளையராஜாவை பத்தியும் பொதுவாகவே அவர் வந்து ராஜ விசுவாசின்னு சொல்லுவாங்க கமலை. யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுக்கு இதுவா இருப்பாரு, யார் பெரிய ஆளுங்களோ அவங்களோட இருப்பாரு, அவங்களோட தன்னுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கிற மாதிரி தான் பேசுவாரு. அதே மாதிரி தான் அங்க பேசினாரு. அதுல கொடுமை என்னன்னா, சிஎம் வந்து ஒரு லிஸ்ட் கொடுத்தாராம், பிளே லிஸ்ட். அந்த பிளே லிஸ்ட் தான் அங்க வந்து என்ன மாதிரியே ஒரு ரசிகர் தான் இந்த பிளே லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதை நான் சொல்றேன், யோ நீ என்ன ஒரு பிஆர்ஓவா, நீ member of parliament, MP, Rajya Sabha MP, அப்போ கொஞ்சமாச்சும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். சரி ஓகே, இது உங்க விழா, இந்த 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 கலை சம்பந்தப்பட்ட விழா, அது அதனால கமல்ஹாசனை மன்னிச்சலாம். மிஸ்டர் மென்டலான இருக்கார்ல, சாரி ரஜினிகாந்த் இருக்கார்ல, மென்டலு வழக்கம் போல பேசிச்சு. ஓகே, எப்பவுமே ரஜினி வந்து ரொம்ப மனசுல இருந்து பேசுவாரு, உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு வச்சுக்கிட்டு பேச மாட்டாரு. உள்ளே வன்மத்தை வச்சிருந்தா அந்த வன்மத்தை அப்படியே கொட்டிடுவாரு. ஏற்கனவே காக்கா கழுகு, ஒரு சின்ன பையனுக்கு இருக்கிற ஒரு பெரிய மனசு, ஒரு ஜெனராசிட்டி உன்கிட்ட இல்ல. பொங்குறியே, நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் தான் சூப்பர் ஸ்டார், இருண்டு போயா சூப்பர் ஸ்டார் எங்க வேணாம், எங்களுக்கு வேற இருக்குது, எங்க வேலை இருக்கு, நாங்க போறோம், நீ கத்தின் கடைன்ற மாதிரி எல்லா ஆடியோ லான்ச்லயும் வந்து கதற வேண்டியது. இப்ப இதுல வந்து அன்னைக்கு காலையில ஸ்டாலின் வந்து பழைய எதிரிகளாலும் புதிய எதிரிகளாலும் திமுகவை ஒன்னும் அசைத்து பார்க்க முடியாது, என் விக்க கூட அசைக்க முடியாது, என் விக்க கூட அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அத நம்ம அண்ணன் டேப்பர் தலையன் இவர் வந்து பழைய எதிரிகளையும் புது எதிரிகளையும் கதற விடக்கூடிய தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். ஏண்டா நீ எதுக்கு போன? இளையராஜாவுக்கு பாராட்டு விழாக்கு போன. முதலமைச்சரை பாராட்டுறதுக்கு வேற வழியே கிடையாதா? நீங்கெல்லாம் பணக்காரனா 30-40 வருஷமா இருப்பீங்க, நாங்க வந்து உங்களுக்காக காசை சில்லறையை சதுர விட்டு சினிமாவுக்கு வந்து பார்ப்போம். நீ வந்து மக்களுக்கும் ஒன்றும் செய்ய மாட்ட, உன் மண்டபத்துக்கு ஓகே விடுங்க, அதெல்லாம் வேணாம். இப்படிப்பட்ட நீ அரசியலை பத்தி பேச உனக்கு ஆண்மை இருக்காயா ரஜினிகாந்த்? உனக்கு ஆண்மை இருக்கா? வர வர 30 வருஷம் ஏமாத்தல விஜய் வந்து நின்னால சொல்லோட நிக்காத செயல் வீரன் வந்தானே, அதனாலதான் சொல்றோம். விக்கு டைப் டைப்பா மாத்தி வச்சுட்டு கூலி அப்படின்னு வரல, புரியுதா? மக்களுக்காக வந்து தோத்து கூட சேர்த்து கூட போட்டோம், நாங்க சப்போர்ட் பண்ணுவோம். நீ யார் அதை பத்தி பேசுறதுக்கு? வந்தியா சாப்பிட்டியா போனியான்னு இருக்கணும். நீ தமிழ்நாடு விருந்தாளி தான், அவ்வளவுதான். நீ எனக்கு கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிருக்காங்க, நான் இம்யூனோ சப்ரன்ஸ் எல்லாம் சாப்பிடுறேன், அதனால அரசியலுக்கு வர முடியாது. அப்புறம் என்ன வெண்ணைக்கு கூலி படத்துல நடிக்கிற, இத்தனை படத்துல நடிக்கிற, என்ன வெண்ணைக்கு இங்க வந்து பேசுறேன்? அதுலயும் பேசுறாரு பேச்சு. நானும் இளையராஜாவும் என் கமல் எவ்வளவு டீசெண்டா பேசுறேன் அந்த மாதிரி பேசலாம்ல. ஒரு ஹாஃப் பாட்டில் பீர் அடிச்சுட்டு இளையராஜா கூத்தடிச்சார். ஏன் யோ, ஒரு லெஜெண்டருடைய பாராட்டு விழால இப்படிதான் பேசுவியா? இதான் உன் தரம். உன்னையே தலையில தூக்கி வச்சுட்டு ஆடணுமா? உன் காலம்லாம் முடிஞ்சிடுச்சு. இருக்கிற கொஞ்சம் கொஞ்ச காலம் அப்படி கம்முன்னு இருந்துட்டு போ, இல்ல ஹீரோயின்ஸை பார்த்துட்டு போ, அவ்வளவுதான். இவ்வளவு மரியாதை இல்லாம பேச வைக்கிறது நீங்க தான், அவ்வளவுதான் நான் சொல்றேன். அப்புறம் வேற யாரை பத்தி பேசணும்? இன்னும் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்கெல்லாம் கூட பேசியிருக்காங்க, விஜய் வந்து தியாகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும், நான் வந்து இவ்வளவு பெரிய பணத்தை விட்டுட்டு வந்துட்டேன்லாம் விஜய் பேசுறாரு, இன்னும் தியாகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் சார், நன்றி ரெஃபர் பண்ணதுக்கு. ஆனா விஜய் வந்து இப்பதான் மீடியாங்கிற ஒரு இடத்துல இருந்து வந்திருக்காரு. அவரு is a learning person. See, விஜயை பத்தி ஒரு ரசிகரா இல்லாம அவுட் சைடரா நான் சொல்றேன், is a very sincere person. என்னென்னமோ சொன்ன, என்னென்ன பேசுங்கடா, 6 மணிக்கு மேல வெளியே வர மாட்டாராம், குடிப்பழக்கம் இருக்குதான், 12 1 மணி வரைக்கும் உட்காந்து பெரம்பலூர் போய் அங்க போய் போக முடியாம மன்னிப்பு கேட்டு திரும்ப வந்துருக்காரு, இன்னொரு நாள் வரேன்னு. ஸோ அதனால நீ என்ன வேணாலும் பெட்டு கடை, நீ என்ன வேணாலும் செய்யு, ஒன்றும் பண்ண முடியாது. நாங்க தோத்து போனோம், ஜெயிக்கிறோம், இதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். வந்திருக்கான்ல, வந்திருக்காருல, அந்த ஆண்மையே எங்களுக்கு போதும். இன்னொன்னு, நீங்க விஜய் ரசிகர்களால சப்போர்ட் பண்ற இல்லையே, இதுக்கு முன்னாடி விஜயகாந்துக்கு சப்போர்ட் பண்ணிருக்கேன், இதுக்கு முன்னால சீமானுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கேன், வாயை கழுவணும், சீமானுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கேன், அதுக்கு முன்னால டார்ச் லைட்டுக்காரரு மக்கள் நீதி மய்யம் அவருக்கு சப்போர்ட் பண்ணிருக்கேன். ஸோ அதனால இப்படி ஒவ்வொருத்தரும் வரும்போது நிறைய சில அறிவு ஜீவிகள் வேற நமக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லயும் சரி, சோஷியல் மீடியாலும் சரி, இந்த வீடியோஸ்ல கமெண்ட் பண்ற சில பேர், எல்லாரையும் சொல்லல, சப்போர்ட் தான் பண்றீங்க. சில பேர் வந்து என்னது நடிகர் கட்சி போறீங்க, ஏன் நடிகனும் மனுஷன் தான், நடிகனும் சொசைட்டில ஒரு ஆள் தான். நீயோ நானும் ரோட்ல போய் நின்னா எவனா சீண்டுவானா? அவன் என்ன சீண்டுறான்ல, அவன் என்ன ஸ்தம்பிக்குதுல, அப்ப அவன் தான் வரணும். என் காசை வாங்கி நீ படம் நடிக்கிற, லியோ, கோட்டு, வாரிசு, துணிவு, குட் பேட் அக்லி, வலிமை, இப்படிலாம் நீ நடிக்கிறனா, அதுவும் அநியாயத்துக்கு டிக்கெட் விற்கிறனா, you are liable to me. நீ எனக்கு செய்யணும் வேலை, எங்களுடைய காசை வாங்கி தான் நீ இவ்வளவு பெரிய ஆளா இருக்க. அப்போ அந்த ராஜாக்கள் மாதிரி இருக்கக்கூடிய ரஜினி, கமல், அஜித், விஜய்ல ஒருத்தன் மட்டும் இறங்கி வர்றான்னா நீ அவனுக்கு சப்போர்ட் பண்ணலாம் பரவாயில்ல, எல்லாத்தையும் க்ளோஸ் செய்யறான்ற மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கணும். இல்ல முடியாது நாங்க பேசணும்னா பேசு, டீசெண்டா பேசு. இல்ல நாங்க இப்படிதான் பேசணும்னா கதறின்னு கடை. மத்தபடி வேற யாரை பத்தியும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இதை நிறுத்த முடியாது. திரும்பவும் சொல்றேன், அந்த பயம் இருக்கணும்டா. பாய்.